வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட் ஷார்டமோ சுவையான சமையல். இன்றைக்கும் பழமையான ஒரு ரெசிபி ஒன்று சொல்ல முடியாது, உணவுன்னு சொல்லலாம். இது பொரி அரிசி மாவு, ரேஷன் இட்லி அரிசியில் செய்திருக்கேன். பொதுவாக இது இட்லி அரிசி, அதாவது புழுங்கல் அரிசியில் செய்யணும். அது சமைக்கிற, அதாவது சாப்பிட்ற புழுங்கல் அரிசியாக இருக்கலாம், சாதம் வைத்து, அல்லது இட்லிக்கு அரைக்கிற புழுங்கல் அரிசியாகவும் இருக்கலாம். இன்றைக்கி நான் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அதில் நான் உப்பு போட்டு நல்லா 4-5 முறை அலம்பி அலம்பி இதை மாதிரி தெளிவாக தண்ணி வர வரைக்குமே, தண்ணி தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்குமே அலம்பிட்டு ஊற வைக்க வேண்டாம். அலம்பிட்டு இதை மாதிரி ஒரு வடிகட்டியில் கையோட வடிகட்டிடுங்க. அதில் இருக்க தண்ணியெல்லாம் சொட்ட வந்தப்புறமா ஒட்ட வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு துணியில் ஆற வச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதும் இழுத்துடட்டும். சுத்தமாக ஈரம் இல்லாமல் ஆனதுக்கப்புறமா ஒரு தாம்பாளத்தை அதை ஈரமெல்லாம் இழுத்துருச்சு பாருங்கள். ஒரு தாம்பாளத்தில் அதை பரப்பி பரவி அழகாக ஒரு நல்ல வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா கலகலன்னு காயணும். இது ரேஷன் இட்லி அரிசி, நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். எப்படி நம்ம வீட்டிலையே இதை செய்ய போகிறோம் இந்த பொரி மாவு. இந்த பொரி மாவை எப்படி சிம்பிளாக நம்ம உணவு செய்து சாப்பிடலாம், இல்லை வேறு என்ன செய்யலான்றதை பதிவு கொடுக்குறேன், முழுசாக பாருங்கள். இப்போ நல்லா ஒரு நாள் வெயிலில் நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு. இதை நம்ம எப்படி மாவு செய்ய போகிறோம் வீட்டிலையே அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கடாய் நல்ல கனமான இரும்பு கடாயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, இல்லாட்டினா அலாய் எடுத்துக்கோங்க, நான்ஸ்டிக்கு வேண்டாம். இப்போ இந்த கனமான கடாயை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது ஒரு கால் படி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய கடாயினால அப்படியே நான் சேர்த்துட்டேன். இதே சின்ன கடாயாக இருந்தால் ஒரு பிடி இல்லை 2 பிடி போட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுக்கணும். இப்போ நல்லா ஃப்ளேம் வந்து அரிசியில் நல்ல சூடு ஏறினதுக்கப்புறமா சிம் பண்ணிவிட்டு பொறுமையாக கை விடாமல் இதை வறுத்துக்கிட்டே வரணும். இந்த ஒவ்வொரு அரிசியும் சூடாகி கலர் மாறி லைட்டாக பொரியணும். நல்ல ஒரு பொரிஞ்சு, இந்த நம்ம வீட்டில் பொரிக்கும் போது ஓரளவுக்கு முழுமையாக பொரிய முடியாது. புழுங்கல் அரிசி, பச்சரிசி பொரியிறது நல்லா ஈஸியாக பொரிஞ்சிடும். பட் புழுங்கல் அரிசி பொரியது ரொம்ப கஷ்டம். ஸோ இதை மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் தான் மாறினா போதும், இல்லைன்னா ரொம்ப செவந்துடும், அதனால் கருகி போயிடும். அதனால் நம்ம கை விடாமல் தான் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்து எடுத்துட்டு ஆற போடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. நமக்கு இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடுங்க. ஏன்னா இதிலே வச்சா கருகி போயிடும், ரொம்ப செவந்து போயிடும், அது நல்லா இருக்காது. உடனே தட்டில் ஆற போடுங்க. இப்போ இது நம்ம வீட்டில் செய்திருக்கோம். இல்லை என்ன பண்ணணும், இல்லை விட்டால் நம்ம நிலக்கடலெல்லாம் பொறிக்கடலை இருக்கு இல்லையா, வறுப்பாங்க பட்டாணி கடை, அந்த பட்டாணி கடையில் கொண்டு போய் கொடுத்தா அவங்க மண் அடுப்பு வச்சுருப்பாங்க, அந்த மண் சேர்த்து அவங்க பொரித்து கொடுத்துருவாங்க. இப்போ நான் வீட்டில் நல்லா ஆறுனது இப்போ மிக்சியில் அதை நைஸாக அரைச்சிட்டு வடிக்க சலிச்சிடுங்க. சலிச்சுட்டு திரும்பி அந்த கப்பியை சேர்த்து இன்னொரு தடவை நல்லா சலிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப நைஸாக வராது, ஓரளவுக்கு அதை லைட்டாக கையில் தொட்டும்போது ஒரு நர நரன்னு இருக்கும். அந்த அளவுக்கு தான் ஒரு மணல், ஆற்று மணல் மாதிரி அப்படி இல்லாமல் கடல் மணல் மாதிரி இருக்கும். அந்த மாவு நைஸாக வராது, மைய வராது. ஸோ நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இதை வச்சு நம்ம ஒரு 3 மெத்தட் செய்து காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடு என்ன அப்படின்னா, ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூனு மாவு எடுத்துக்கோங்க ஒரு கிண்ணத்தில். இந்த மாவில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூட அதாவது வறுத்து நுணுக்கின, கையாலே நுணுக்கின மோர் மிளகாய். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி மிளகாவாக இருந்தால் நீங்கள் முழுசாகவே அப்படியே போட்டு சாப்பிட்லாம். இது பரவுன மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதனால் இல்லைன்னா அதை எடுத்து தனியாக கடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெருங்காயம், தயிர் கட்டியாக இருக்கலாம், தண்ணி தயிராகவும் இருக்கலாம், மோரா இல்லை அது புளிச்சும் இருக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி. இதை விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை சேர்த்துக்காமையும் இதை நல்லா கையாலே பிசையணும். கையால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது அப்படியே இழுக்கும். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும், இழுக்கும். இப்படி நான் வந்து மாவில் இந்த தயிரை விட்டுருக்கேன். இல்லைன்னா கிண்ணத்தில் தயிர், கொஞ்சம் உப்பு, பெருங்காயம், இந்த வறுத்த மோர் மிளகாய், கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த எவ்வளோ மாவு இழுக்குதோ அப்படி அந்த மாவை விட்டு நம்ம பிசைஞ்சிருவோம். கொஞ்சம் வேணால் தேங்காய் போடலாம், போடாமையும் இருக்கலாம் இந்த தயிருக்கு. இது அப்படியே இறுகி போயிடும் கொஞ்சம் நேரம் கழிச்சா. உருண்டை பிடிக்கிற பதமும் வரும், இல்லை ஸ்பூன் எடுத்து சாப்பிட்ற மாதிரியும் நம்ம இதை சாப்பிட்லாம். டக்குன்னு ஒரு பசிக்கும் போது இதை செய்து கொடுத்துருவாங்க. ஈவினிங்கில் மெயினாக எங்களுக்கு இதுதான், இதை மாதிரி தான் புளிப்பு, காரம், இனிப்புன்னு வித விதமாக செய்து கொடுப்பாங்க. இது தயிர் சேர்த்து நான் செய்திருக்கேன். இப்போ தயிருக்கு பதிலாக நீங்கள் வேறு என்ன செய்யலான்னா, பானை, இப்போ ஏதாவது வெல்லம் தண்ணீர். இப்போ வெல்லம் தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. அதை மண் திப்பி இல்லாமல் அதில் ஏலக்காய் போட்டுக்கோங்க, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், மாவு போட்டு தயிரை சேர்த்தேன்னா, இப்போ இதை வெள்ளை தண்ணி ரெடி பண்ணிவிட்டு அந்த வெள்ளை தண்ணீரில் கொள்கிற அளவுக்கு இந்த மாவு போட்டு பிசைஞ்சிட்டு தேங்காய் துருவலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சு இனிப்பாக சாப்பிட்லாம். பாருங்கள், இது ஒரு சுவை. இப்போ இனிப்பு இதுக்கு பதிலாக நாம் வீட்டில் ஊறுகாய் எந்த வகை, இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. எந்த வகை ஊறுகாய் இருந்தாலும் ஒரு சின்ன பவுலில் எடுத்து நல்லா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு, இல்லை பொரிச்ச எண்ணெய் இருந்தாலும் நல்லாயிருக்கும், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தயிர் விட்டு கூட பிசைஞ்சிட்டு தண்ணி விட்டு தளர தண்ணியை லிக்விடைஸ் அதுக்கப்புறம் இந்த மாவு எவ்வளோ கொள்ளுமோ அந்த மாவை பிசைஞ்சு உருண்டை அதையும் நம்ம சாப்பிட்லாம். ஊருக்கு இல்லை.
மாகாளி கிழங்கு தண்ணி இருக்கு இல்லையா, ஊட்டன்னு சொல்லுவோம். அதுலேயும் நல்ல தேங்காய் எண்ணெயோ இல்லை பொரிச்ச எண்ணெயோ விட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் எதுக்குன்னா அந்த காரம் நம்ம அந்த தொண்டை கொஞ்சம் காரம் இதாகும், அதுக்காக தான் அந்த தேங்காய் துருவல் அப்படி போட்டு நாம் செய்யலாம். இப்போ 3 வகையாக பிசைஞ்சு இப்படி சாப்பிட்லாம் நான் சொல்லியிருக்கேன். இது தவிர உப்புமா பண்ணலாம், அதாவது உப்புமா பண்ணலாம், அடை தட்டலாம், கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ அதுவும் இல்லாமல் இப்போ மத்தியானம் நீங்கள் வீட்டில் ரசம் வச்சுருக்கீங்க, மோர் குழம்பு, சாம்பார் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, கொஞ்சம் மிச்சம் இருக்குது வச்சுக்கோங்க. நைட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சி விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மோர் மாவு இந்த பொரி மாவை போட்டு பிசைஞ்சிட்டு அதே நைட் டின்னராகவும் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதோட ஃபேவரைட்டான ஒரு டிஷ்ஷு, நம்ம பழமையான ஒரு டிஷ்ஷு. இப்போ நம்ம நிறைய பேருக்கு இது தெரியலை, அதனால தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இன்னொன்று, இப்போ வெயில் காலம் நீங்கள் மோர் குடிப்பீங்க. அந்த மோர் குடிக்கும்போது அந்த நீர் மோர் ரெடி பண்ணிவிட்டு அந்த நீர் மோரில் இப்போ நல்லா ஒரு டம்ளர் ஒரு 1/4 லிட்டர் மோர் நீர் மோரில் நல்லா ஒரு ஸ்பூன் இந்த பொரிமாவை போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறிட்டு அதில் விருப்பப்பட்டால் நீங்கள் லெமன் சேர்க்கலாம். தாளிச்சிக்கோங்க, பெருங்காயம் கடுகு தாளிச்சிட்டு உப்பு போட்டுட்டு மோரை கரைச்சி இந்த மாவை போட்டு விட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி, வெறும் தண்ணியாக குடிக்காமல் இதை கொஞ்சம் சேர்த்து குடிக்கும்போது வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒரு விரத காலத்தில் சாப்பிடாம சமைப்பாங்க பெண்கள். அப்போ இது சமைக்காத பத்து இல்லாத ஒரு உணவு, அதனால் இதை செய்து சாப்பிடுவாங்க. அதனால் இதை மாதிரி இன்னும் நிறைய செய்யலாம். அடுத்த பதிவில் கொடுக்குற. நன்றி.